نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. கொஞ்சம் நெருக்கமா வந்தா சத்தத்தை குறைச்சிட்டே பின்னால தொழுகை நடக்குதுன்னு. இன்றைய ஃபிக்ஹுடைய வகுப்புல சுருக்கமாக சில விடயங்களை ஞாபகப்படுத்த போறோம். சஃப சரி செய்யறது சம்பந்தமாக. ஒவ்வொரு நாளும் அஞ்சு நேர தொழுகையில எல்லா மஸ்ஜிதுகள்லையும் இமாம்கள் ஒரு வார்த்தையை பாவிப்பாங்க. முன்னும் அவங்க திரும்பியோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேட்டர்ன்ல செய்வாங்க. அதை எப்படி செஞ்சு கொள்ற, சரியான முறையை எப்படி செஞ்சு கொள்ற என்று ஒன்று இருக்குது. அப்ப ஒரு வார்த்தைகள் சவு சுஃபுஃபக்கும் சொல்லுவாங்க, இஸ்தவுன்னு சொல்லுவாங்க, யாத்ததிலுன்னு சொல்லுவாங்க, தராசுன்னு சொல்லுவாங்க. இப்படி ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிட்டு தமிழ்லையும் சப்புகளை சரி செஞ்சுக்கோங்க, குதிகால்களை பார்த்து இடைவெளி விடாம சப்புகளை சரி செஞ்சுக்கோங்க என்று சொல்லுவாங்க. இப்ப இந்த வார்த்தைய சொல்றது அந்த இடத்துல ஒரு அந்த சொல்லி சொல்லி அந்த சொல்லாம விடையில என்ற அளவுக்கு பழக்கப்பட்டுட்டு பழக்கப்பட்டதனால பரிச்சயப்பட்டதனால அது சில நேரங்கள்ல மாஷால்ல எல்லாரும் நல்ல நீயத்தோட சொல்றதுதான். சில நேரங்கள்ல அந்த சொல்றது ஒரு சுன்னத் என்ற எண்ணமும் இல்லாம சும்மா சொல்லப்படுறது. அதை கேட்டு கேட்டு பழகி, அந்த வார்த்தையை கேட்டு கேட்டு பழகி நாங்க அது சும்மா ஒரு செய்தியாக சில செய்திகள் அது நாளாந்தம் அல்லது அடிக்கடி கேட்கறதுனால அது நாங்க காதுல கேட்டு அப்படியே விட்டுட்டு போற செய்திகள். மாஷால் இல்ல மாஷால் அதிகமான இருக்கிறது. கேட்டதோட கொஞ்சம் பின்னுக்கு திரும்பி குதிகால்களை பார்த்து இடைவெளிகளை பார்த்து சரி செய்யறவங்களும் இருக்கிற அதே நேரம் அது வளமையில சொல்றது, வளமையில நாங்க நிக்கிற மாதிரி நிக்கிற, அதுக்கு பின்னால அதை சொன்னதுக்கு பின்னால கொஞ்சம் அதை சரியா இருக்கிறோமா, சில நேரம் சரியா இருந்தாலும் இருக்கிறோமான்னு ஒரு மறுபார்வை பார்க்கிறது அது ஒரு சுன்னத். அப்ப அந்த அது ஒரு அந்த பரிச்சயமான ஒரு வார்த்தைன்றதுனால அதை சொல்றது சுன்னத் என்ற சிந்தனையும் சில நேரங்கள்ல இழந்து அந்த சொன்னதுக்கு பின்னால அதை பார்க்கிறது, அதை சரியாக நின்றாலும் அதை மறுபரிசீலனை செஞ்சு கொள்றது ஒரு சுன்னத் என்ற சிந்தனை அது எங்களுக்கு மத்தியில் அதிகம் பேசப்படாததுனால அது சும்மா அப்படி ஒரு சடங்கு மாதிரி சில விஷயங்கள் அது செஞ்சு அது நாங்க முன்னால உள்ளவங்க செஞ்சாங்க அதனால செய்யறோம் என்று அது தொழுகட சுன்னத்திலேயோ அது தொழுகையோட சம்பந்தப்பட்டதோ அப்படி என்ற பெரிய ஒரு பாரிய சிந்தனை, தொழுகையுடைய ஒரு முன்னுரை என்ற ஒரு ஒரு சிந்தனை எங்கள்கிட்ட பெரிசா இல்லை இல்லை என்று சொல்றது நான் நினைக்கிறேன் உங்க எல்லாருக்கும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கும்.
அதனால மிச்ச முக்கியமாக சப்ப சரி செய்யறது என்று சொல்றது அது எந்த அளவு தூரம் மிக முக்கியமானது. தொழுகையோட எவ்வளவு நெருக்கமான இறுக்கமான உறவுடையது, தொழுகைக்கு உள்ளால அது எவ்வளவு தாக்கம் செலுத்தும், அதே நேரம் தொழுகை என்ற ஒன்று வெளி வாழ்க்கையில தாக்கம் செலுத்தக்கூடிய ஒன்று. அந்த வெளி வாழ்க்கையில தாக்கம் செலுத்தக்கூடிய தொழுகை இந்த சப்ப சரி செய்தல் என்ற ஒன்று விடுபட்ட நிலையில அந்த தொழுகை நிறைவேற்றப்படுமாக இருந்தால் அந்த அந்த தொழுகை வெளி வாழ்க்கையில் எப்படியான அதாவது வித்தியாசமான நாங்க விரும்பாத விளைவுகளையும் அதாவது நாங்க விரும்பாத தாக்கங்களை செலுத்தும் என்றதை சுருக்கமாக ஹதீஸ்கள் ஒரு முன்னுரையாக பார்த்துட்டு சப்ப சரி செய்வதோடு சம்பந்தமான கிட்டத்தட்ட இருபது சட்டங்களை உலமாக்கள் எழுதுறாங்க. அத அதுக்குள்ளால கிளை சட்டங்களாக பிரிச்சு பார்க்கிற நேரங்கள்ல இன்னும் பல சட்டங்கள் நீக்கும், பொதுவான சில சட்டங்கள். அதுல நாங்க எல்லாத்தையும் பார்த்து கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சிலது இமாம்களோட சம்பந்தப்பட்டது, அதிகமானவைகள் மஹ்மூம்களோட சம்பந்தப்பட்டது. நாங்க மஹ்மூம்களோட சம்பந்தப்பட்டதை இந்த இடத்துல ஞாபகப்படுத்திக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அதுல முதலாவது சப்ப சரி செய்யறது என்று சொல்வது மிக முக்கியமான ஒரு சுன்னா. சுன்னத்து தானே என்று விடுபடுற அளவுக்கு அல்லது, மிக முக்கியமான வலியுறுத்தப்பட்ட சுன்னத். எந்த அளவுக்கு சில சுன்னாக்கள் வலியுறுத்தப்பட்ட சுன்னத்துகள், ஆனால் அந்த அதனுடைய அந்த வலியுறுத்தப்பட்ட அளவு எந்த அளவுக்கு இருக்கும் என்றால் சில பகுதியினர் உலமாக்கல்ல சில பகுதியினர் ஹதீஸ்களிலிருந்து விளங்கி வாஜிப் என்று பேசிப்பாங்க. உலமாக்கள் ஒரு கூட்டம் வாஜிப் என்று பேசி பேசி இருக்கிற நிலையில சுன்னத் என்று ஒன்று வருமாக இருந்தால் அந்த சுன்னா மிக மிக வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னா, வாஜிபுக்கு நெருக்கமான ஒரு சுன்னா. அப்படியான ஒரு சுன்னத்து தான் சஃபா சரி செய்யறது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இடத்துல சஃபா சரி செய்யறது வாஜிப். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க இடத்துல அவங்க சஃபா சரி செய்யறது வாஜிப், கட்டாயம். அவங்க சஃபா முன்ன பின் ஆகினா பாவி, தொழுகையில சில சில தொழுகை பாத்தில் என்றல்ல, தொழுகையில குறைபாடு உண்டாகும் என்ற பல செய்திகளை அவங்க பேசுறாங்க. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் சஹீஹுல் புகாரில சம்பந்தமான தனியான தலைப்பிட்டு பேசுறாங்க. அவங்களோட அந்த ஃபிக்ஹ் அதுல விளங்கக்கூடியதா ஈக்குது என்று உலமாக்கள் சொல்றாங்க. சரி, இது பொதுவாக வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத். இப்னு ஹஸம் அல்லாஹிரி ரஹ்மத்துல்லாஹ் போன்றவங்க இடத்துல வாஜிப் என்ற கருத்து நீக்குது. அப்ப இது அதே நேரம் ஹதீஸ்கள்ல பார்க்கிற நேரத்துல சஃப சரி செய்த சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ்களை பார்க்கிற நேரத்துல புகாரியில முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ் தான் ஃபைன்ன தஸ்வியத ஸஃபி மின் தமாமி ஸலான்னு ஒரு ஹதீஸ் வருது. சஃப சரி செய்யறது, சஃப சரி செய்யறதுன்னா என்னன்றது சொல்லுவேன், அதுல என்னென்ன விஷயங்கள் அடங்கும் என்று. அப்ப சஃப சரி செய்யறது என்று சொல்வது தொழுகையுடைய பூர்த்தியில் என்றும் உள்ளது. சப்பு சரி செய்யாம ஒருத்தர் தொழுதால் அவருடைய தொழுகை பூர்த்தி அல்ல.
தொழுகையில ஒருத்தர் தொழு முடிச்சிட்டு போற நேரத்துல சலாசம் ஹதீஸ் சொன்னாங்க, ஒருத்தருக்கு பத்துல ஒன்று தான் கிடைக்கணும். தொழுகையில நூறு மார்க்ஸ் இல்ல பத்துல ஒண்ணுன்னா பத்து மார்க்ஸ் தான் இந்த தொழுகைக்கு எடுத்துட்டு போவாரா. ஒருத்தர் எட்டுல உண்டு, ஒருத்தர் ஆறுல உண்டு, ஒருத்தர் நாலுல உண்டு, ஒருத்தர் அறவாசி, இப்படி ஐம்பது மார்க்ஸ். அதிகமானாக்கள் என்ன பத்து மார்க்ஸ், என்ன இருபது மார்க்ஸ், இருபத்தஞ்சு மார்க்ஸ், ஃபெயில் மார்க்ஸோட போறா. ஃபெயில் மார்க்ஸ் என்ன மைனஸ் மார்க்ஸோட போவாரா ரெண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சஹீஹான ஹதீஸ். அப்ப அந்த மார்க்ஸ் நூறு மார்க்ஸ குறைக்கிற ஒரு ஒரு செய்தி தான் சப்ப சரி செய்யாம விடுறது என்று இந்த ஹதீஸ் சொல்லுது. பைன தஸ்வியத ஸஃபி மின் தமாமி ஸலான்னு வரக்கூடிய ஹதீஸ். ரெண்டாவது ஒரு ஹதீஸ் இருக்குது, பைன தஸ்வியத சுஃபூஃபி மின் இகாமத்தி ஸலான்னு சொல்லி. குர்ஆன்ல இடத்துக்கு இடம் தொழுகையை நிலைநாட்டுங்கள், தொழுகையை தொழுங்கள் என்று சல்லு என்று வரல. சல்லுன்னா தொழுங்கள், அகீமுஸ் ஸலா அகீமுஸ் ஸலான்னு குர்ஆன்ல இடத்துக்கு இடம் தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று வருது. நிலைநாட்டுதல் என்றால் என்னென்று உலமாக்கள் நிறைவான செய்திகளை சொல்றாங்க. அதுல ஒன்றுதான் நிலைநாட்டுறதுல ஒன்றுதான் சொல்றாங்க, ஒரு ஃபைன தஸ்வியத சுஃபூபி மின் இகாமத்தி ஸலா, தொழுகையை நிலைநாட்டக்கூடிய இதில் என்று உள்ளதுதான் சப்ப சரி செய்கிறது. தொழலாம், தொழுகையை நிலைநாற்ற விஷயங்கள் நிறைய இருக்குது. அதுல ஒன்று சப்ப சரி செய்கிறது, ஒன்று தொழுகையை பூர்த்தியாக்குது, ரெண்டாவது தொழுகையை அல்லாஹ் நிலைநாட்டுங்கள் என்று ஏவலாக சொல்றான். அந்த நிலைநாட்டுவதற்கு சஃப சரி செய்கிறது மிக முக்கியமான ஒன்று. இதுவும் ஹதீஸ், சஹீஹான ஹதீஸ், புகாரில வரக்கூடிய ஹதீஸ். மூணாவது முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ் ஒன்று இருக்குது, சஃப நீங்க சரி செய்யலன்னா, சரி செஞ்சா இப்படி கிடைக்கும், சரி செய்யலன்றால் இஸ்தவு வலா தஹ்தலிஃபு, சஃப்ல முன்ன பின்னாக வானம் அப்படி ஆகிட்டால் ஃபதஹ்தலிஃப குலூபுக்கும். இது தொழுகையில வர தொழுகை எங்கட புற வாழ்க்கையில எங்கட வெளி வாழ்க்கையில தாக்கம் செலுத்தும் என்றது மிக முக்கியமான ஒரு செய்தி. அது தொழுகை என்று சொல்றது எங்கட வெளி வாழ்க்கையில தாக்கம் செலுத்தும். அது மாதிரி தான் வெளி வாழ்க்கையில தாக்கம் செலுத்தும் என்றதுனாலதான் அல்லாஹ் தஆலா கியாமத் நாள்ல முதலாவது தொழுகையை பார்த்துட்டு தொழுகை சரி என்றால் எல்லாம் சரி என்ற ஒரு ஒரு செய்தி நாங்கள் கேள்விப்போம். சலுஹ சலுஹ சாயிரு அமலிஹி என்று வருது. வயின் ஃபஸதத் ஃபஸதத் சாயிரு அமலிஹி, தொழுகை சரி என்றால் எல்லாம் சரி என்று வருதுதானே. தொழுகை பிறண்டா எல்லாம் பிறண்டு வருது. அது என்னன்னா தொழுகை சரி என்றால் அந்த தொழுகை வந்துட்டு எங்கட ஏனைய வெளி வாழ்க்கையில் தாக்கம் செலுத்தும் என்றுதான் அது. தொழுகை சரியாக இந்த வாழ்க்கையில வெளி வாழ்க்கையை சரி செய்யும். தொழுகையில முன்ன பின்ன இருந்தால் வெளி வாழ்க்கையில குறைபாடு உண்டாக்கும். அப்ப தொழுகையில வரக்கூடிய ஒரு குறைபாடு சப்புல வரக்கூடிய சப்புல நாங்க முன்ன பின்னவாகிறது, சப்புல முன்ன பின்னவாக ஆகிறது என்ற அந்த தொழுகையுடைய குறைபாடு வெளி வாழ்க்கையில் என்ன குறைபாடு உண்டாக்கும் என்றால் வெளி வாழ்க்கையில மக்களோட இரக்கமாக பழகிறது, குடும்ப உறவுகளை பேணுறது, நண்பர்களோட நல்ல முறையில் நடந்து கொள்றது, அதாவது ஏனைய இதர மக்களோட அந்யோன்யமாக நல்ல உள்ளத்தோட புழங்கக்கூடிய அந்த தன்மையை இழக்க செய்யும். சப்புல முன்ன பின்னவாக ஆகிறது இந்த உள்ளத்துல யா அதிகமானவங்களோட முரண்பட்டு கொண்டிருக்கும்.
அதிகமானவங்களோட சின்ன சின்ன விஷயங்களுக்கு முரண்பட ஆரம்பிச்சுவோம். சின்ன விஷயமாக இருக்கும், அது குடும்ப விஷயத்துல முரண்பட்டுவோம். சின்ன விஷயமாக இருக்கும், நண்பர்களோட முரண்பட்டுவோம். சின்ன விஷயமாக இருக்கும், எங்களுக்கு கீழால இருக்கிறவங்களோட முரண்பற்றுவோம். சின்ன விஷயமாக இருக்கும், எங்களுக்கு மேலால இருக்கிறவங்களோட முரண்பற்றுவோம். இப்படி ஏதோ முரண்பாடுகள் அதிகம் வாழ்க்கையில உண்டாகிறது என்பது சஃப்புல முன்ன பின்னவாக ஆகிறது என்பது சஹீஹான ஹதீஸ். இது முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இத இப்படி ஒரு முக்கியமான ஒன்று, வாழ்க்கையிலேயே பெரிய பிரதிபலிப்பை உண்டாக்கக்கூடிய ஒன்று என்றதுனால இதை சரியான கவனம் செலுத்திக்கிறாங்க. இந்த சப்பை சரி செய்யற விஷயத்துல எந்த அளவுக்குண்டா, இப்ப இன்றைக்கு நாங்க சும்மா ரெண்டு நான் தான் பொதுவாக அதிகமாக அது எங்களோட நாட்டுல வளர்ந்து அதுக்கு அங்கால செய்வோம் ஏழாது பொதுவாக அப்படி செஞ்சு கொள்றது, ஒரு வாரத்தை ரெண்டு வாரத்தை சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் பார்த்துட்டு விட்டுறது, அதுக்கு பின்னால் தக்பீரை கட்டிடுறது. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி லேசா சவு சுவக்கம் என்று சொல்லிட்டு ஒரு வார்த்தையோட தக்பீரை கட்டுற பழக்கம் இல்ல. அவங்க எந்த அளவுக்கு சப்ப சரி செய்வாங்க என்றால் ஹதீஸ்கள்ல வருகிறது, நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியும் புகாரிலும் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி சொல்றாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸவ்வி சுஃபூஃபனா, எங்கட சஃப்புகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சரி செய்வாங்க. எப்படி என்றால் ஹத்தா கஅன்னமா யுஸவ்வி பிஹல் கிதாஹ, ஒருத்தர் அந்த வில்ல வச்சு கொண்டு அம்ப, உதாரணம் ஒரு மானுக்கு அல்ல ஏதாவது ஒன்றுக்கு இன்றைக்கு சும்மா நாங்க அந்த பழக போறாங்களே ஷூட்டிங் அது இதெல்லாம் பழகுறாங்க. இன்றைக்கு இப்ப அந்த வேட்டை அது இதெல்லாம் இல்லை, யுத்தங்கள்லாம் இல்லாட்டியும் பழகுறாங்க. அது ஒரு கோர்ஸாக பழகுறாங்க, அதை ஏதோ எங்களோட ஒரு ஹொபிக்காக வேண்டி பழகுறாங்க. பழகுற நேரத்துல விளங்கும் அதை எப்படி நாங்க சரியா குறி பார்க்கிறோம் சார், அதை எப்படி சரியா வைக்கணும், நூலுக்கு நூல் வைக்கணும் என்று சொல்லி அத அந்த அம் வில்லுல அம்ப எப்படி சரியா நூலுக்கு நூல் பார்த்து வைக்கிற அந்த அந்த அதுல கவனமாக பார்த்து வைப்போமோ அத மாதிரி சப்ப சரி செய்வாங்க. நூலுக்கு நூல் பார்ப்பாங்களா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நூலுக்கு நூல் பார்க்கறது மட்டும் இல்ல, ஹத்தா ரஆ அன்னா கத் அகல்னா அன்ஹு, நாங்க சும்மா ஹரஜ யௌமன் அப்படி ஒரு செய்தியை சொல்லி கொண்டு வராங்க. சும்மா ஹரஜ யௌமன் ஃபகாம ஹத்தா காத யுகப்பிரு. ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இகாமத் நேரம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு போயிட்டு ரூம்ல அனுமதி கேட்பாங்க, இகாமத் சொல்லவான்னு சொல்லி. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓகேன்னு சொன்னதோட வந்து இகாமத் சொல்லுவாங்க. இகாமத் சொன்ன நேரம் ரூம்ல இருந்து வெளியாகி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வருவாங்க. ரூம் என்றால் அவங்களோட வீடுகள் அது அறைகளாக இருந்துச்சு, மஸ்ஜித் நபவியை ஒட்டிய அந்த அறைகள்ல இருந்து அப்படி வெளியாகி வருவாங்க. அப்ப வார நேரத்துல ஒரு நாள் வாராங்க, வந்து எல்லாம் செஞ்சு தக்பீர் கட்ட தயாராகிட்டாங்க. ஹத்தா காத யுகப்பிரு, தக்பீர் கட்ட தயாராகிட்டாங்க. அந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பார்வை ஒருத்தர்ல படுகுது, மாமூம்கள்ல ஒருத்தர்ல படுகுது. ஃபரஆ ரஜுலன் பாதியன் சதுருஹு மினஸ் ஸஃபி, ஒருத்தரை பாக்குறாங்க, அவர் நெஞ்சு கொஞ்சம் அவர் அப்படி முன்னுக்கு தள்ளிட்டு நிக்கிறார். சஃப்புல எல்லாரும் நேராயிக்கிற நேரத்துல கொஞ்சம் அவர் கொஞ்சம் முன்னுக்கு தள்ளிட்டு நிக்கிறார் சஃப்புல. அப்ப அந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இபாதல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடியார்களே, லதுஸவ்வுன்ன சுஃபூஃபக்கும், லதுஸவ்வுன்ன சுஃபூஃபக்கும், உங்களோட சஃப்புகளை முறையாக சரி செஞ்சு கொள்ளுங்க.
அப்படி நீங்க சப்புகள்ல சரி செய்யறதுல குறைபாடு செய்வீர்களாக இருந்தால் அவ் லயுஹாலிபன்னல்லாஹு பைன உஜூஹிக்கும், அப்படி சப்புகள்ல குறைபாடு செய்வீர்களாக இருந்தால் லயுஹாலிபன்னல்லாஹு பைன உஜூஹிக்கும். இது புகாரில முஸ்லிம் ஹதீஸ். அப்படி செஞ்சா இந்த இந்த வார்த்தைக்கு ரெண்டு விதமான அர்த்தம் இருக்குது. ஒன்று மிச்சம் பாரமான அர்த்தம். இமாம் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க புகாரில விரிவு நூல்ல இந்த செய்தியை சொல்றாங்க. ஒன்று இருக்குதையா லயுஹாலிபன்னல்லாஹு பைன உஜூஹிக்கும் என்றால் உங்களோட முகங்களுக்கிடையில் அல்லாஹ் தஆலா வேற்றுமையை உண்டாக்கி விடுவான் என்பது இதனுடைய மொழிபெயர்ப்பு. ஆஹ் இதை வச்சு ஒரு அர்த்தம் நாங்க முன்னால வந்த மாதிரி எங்களோட உள்ளங்களுக்கு இடையில குரோதங்கள் உண்டாகிடும். சரியா ஆக்களோட அப்படி சப்புல முன்ன பின்னமாக இருக்கிறவர் ஆக்களோட சண்டை பிடிச்சு கொண்டே இருப்பார், என்னையாவது ஒன்றோட நோண்டி கொண்டே இருப்பார், ஏதாவது ஒன்றை பிரச்சனை பற்றி கொண்டே இருப்பார். ஒரு ஒரு சலாமத்தான சதுர் நெஞ்சிக்காது, எல்லாரோடையும் சமாளிச்சு போற அந்த அந்த ஒரு நிலைமை இருக்காது, ஏதாவது ஒன்றோட எப்பயாவது ஒன்றோட முரண்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய தன்மை உண்டாகிடும் என்ற ஒரு செய்தியை சொல்லிட்டு இது ஒரு அர்த்தம். இன்னும் ஒரு அர்த்தம் இருக்குது இதுக்கு. அப்துல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி எழுதுறாங்க, இதுக்கு இப்படியும் அர்த்தம் வரலாம் என்றால் லயுஹாலிபன்னல்லாஹு பைன வுஜூஹிக்கும், முகங்களுக்கிடை உள்ளம் என்று சொல்லாம முகங்கள் என்று அங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க. சப்புகள்ல முன்ன பின்னவாக ஈக்கிறவங்களுக்கு ஏண்டா இன்னும் ஒரு ஹதீஸ் இருக்குது. நாங்க ருக்கு சுஜூத் இமாம் போறதுக்கு முதல் அவசரமா போறோம் தானே. ருக்கு சில நேரங்கள்ல பாக்குறோம், இமாம் ருக்கு போய் சேர்றதுக்கு முதல் டக்குன்னு நாங்க ருக்கு போயாச்சு, சுஜூத் போய் சேர்றதுக்கு முதல் டக்குன்னு ருக்கு போயாச்சு, அந்த அல்லாஹ் அக்பர்ல ஸ்டார்ட் பண்ணி போயிட்டாச்சு, இமாம் எழும்புறதுக்கு முதல் எழும்பியாச்சு. இது லேசான விஷயம் இல்லை. இதுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஹதீஸ் வருது, முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அப்படி அப்படி இமாமுக்கு முன்னால வேணும் என்று போற எழும்புற ஆட்களுக்கு அவங்களோட முகத்தை அல்லாஹ் தஆலா கழுதையுடைய முகமாக மாட்டா மாட்டாண்டு பயப்படாம இருக்கிறீங்களா அப்படி என்று சொல்லி ஹதீஸ் இருக்குது தெளிவாக. இப்ப இந்த அது ஒரு அதுவும் ஒரு தொழுகையோடு சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு சின்ன பகுதி. அதே மாதிரி இதுவும் தொழுகையோடு சம்பந்தப்பட்ட ஒரு பகுதி என்றதுனால இதுக்கும் அதே அர்த்தம் தான். பைன முகங்களுக்கிடையில் வேற்றுமை என்றால் அல்லாஹ் தஆலா இப்படி சப்புகள்ல வேணுமென்று இப்படி கணக்கெடுக்காம முன்ன பின்னவாக ஆகிறவங்களுடைய முகங்களை கூட அல்லாஹ் தஆலா மாற்றி விடலாம், அந்த அளவு பாரமான ஒன்று என்ற செய்தியை எழுதுறாங்க. இது ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸுக்கு கீழால முஸ்லிமுடைய விரிவு நூல்ல இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதுறாங்க, இசவ்வி சுஃபூஃபனா ஹத்தா கஅன்னமா யுசவ்வி பிஹல் கிதாஹ் என்ற வார்த்தைக்கு அது அந்த செய்திகளை விளங்கப்படுத்திக் கொண்டு சொல்றாங்க. அதுல அர்த்தம் என்னென்றா, யுபாலிகு ஃபீ தஸ்வியத்திஹா ஹத்தா தஸீர கஅன்னமா யுகவ்விமு பிஹா சிஹாம லிஷித்தத்தி இஸ்திவாஇஹா வ அத்திதாலிஹா. அந்த அம்ப சரி செய்யற மாதிரி அந்த ஒரு நூலுக்கு நூல் சரி செய்யற என்ற செய்தியை கொஞ்சம் சொல்லிக் கொண்டு வராங்க.
அதுல இன்னும் ஒரு செய்தி இருக்குது. இப்ப நாங்க சப்ப சரி செய்யறது என்று வார நேரத்துல காலோடு கால் சேர்த்து தோலோடு தோல் சேர்த்து என்று சொல்லுவோம் இல்லையா? காலோடு கால் சேர்த்து தோலோடு தோல் சேர்த்து, இதுவும் புகாரியுடைய ஹதீஸ் என்று நினைக்கிற வரக்கூடிய ஹதீஸ். அப்ப காலோட கால் சேர்க்கிற தோலோட தோல் சேர்க்கிறண்டா இது சம்பந்தமான ஒரு செய்தியை நான் இன்ஷா அல்லாஹ் அது ஹதீஸ்களுடைய ஒரு தனி தலைப்பாக நான் பேசுறேன் இன்ஷா அல்லாஹ். சில நேரங்கள்ல அதை சும்மா இருக்கிறவங்களை அந்த நோண்டிடுமா இருக்கும். அதனால அப்ப இப்னு அல்லான சித்திகி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஷாஃபி மத்ஹபை சேர்ந்தவங்க சொல்றாங்க, யம்சஹு மனாகிபனா ஃபிஸ் ஸலாத்தி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சப்ப சரி செய்யற நேரத்துல ஹதீஸ்ல வருகிறது, எங்கட தோள்களை தட்டி தட்டி, எங்கட ஷோல்டர்களை தட்டி தட்டி சரி செய்வாங்க, நேரா இப்படி தட்டி தட்டி போவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முஸல்லால நின்று கொண்டு மட்டும் சப்ப சரி செய்ய மாட்டாங்க, போவாங்க சப்ப குடையில, சப்புக்கு இடையால போய்த்து தட்டி அப்படி செஞ்சு சரி செஞ்சு கொண்டு போவாங்க. அந்த படைகளை சரி செய்யற மாதிரி அப்படி தட்டி கொண்டு போவாங்க. யுசவ்விஹா பியதிஹில் கரீமதி, தண்ட கரத்தால சரி செய்வாங்க. ஹத்தா லா யஹ்ருஜ பஅதுஹா அன் பஅதின், சிலர்களோட ஷோல்டர் சிலர்களோட ஷோல்டருக்கு முன்ன பின்னவாக ஆகாம இருக்கிறதுக்காண்டி கையால தட்டி சரி செய்வாங்க. அப்படி கையால செஞ்சு கொண்டுதான் வயகூல் சொல்லுவாங்க, ஹாலத் தஸ்வியதி கமா குதாஹிசியா இஸ்தவு வலா தக்தலிஃபு, கையால சரி செஞ்சு கொண்டுதான் வாயால சொல்லுவாங்க இஸ்தவு சப்ப சரி செய்யுங்க, வலா தக்தலிஃபு முன்ன பின்னவாக ஆவான அப்படின்னு சொல்லி ரெண்டு செயலாலும் வார்த்தையாலும் சப்பை சரி செய்வதுதான் பூர்த்தியான சுன்னா என்றது இது இதன் மூலமாக எங்களுக்கு விளங்கு. அது இன்றைக்கு எங்கட மஸ்ஜிதுகள்ல நடைமுறைப்படுத்துறது. அது அதுக்கு தனியாக வேற ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் போய்க்கிறது. இமாம் ஜுமாத்துக்கு வாரதே பெரிய ஒரு பாடாயிக்குது. சஃபர் சரீரத்துக்கு அஞ்சு பத்து நிமிஷம் எடுத்துட்டா பெரும் கலச்சலா போய்க்கிறோம். அதனால நாங்க ஒரு வார்த்தையோட நித்தாட்டுறது, ஆனா அதை அதை அது செயல் வரைக்கும் போக வேண்டிய ஒன்று வார்த்தையோடு நித்தாட்டப்பட்டு கொஞ்சமாச்சும் அதுக்கான கணக்கெடுக்கப்படலைன்னு சொன்னா பெரிய கவலையான ஒரு செய்தி இல்லையா? அப்ப அதுல சொல்லாங்க ஐய தகத்தம மன்கிபு பாதிக்கும் அலா மன்கிப. சரி, இதிலிருந்து இப்னு அல்லாம் சித்திக் ரஹிமஹுல்லாஹ் அவங்க தலீலுல் ஃபாலிஹீன் ரியாதுஸ் சாலிஹீனுடைய விரிவு நூல்ல எழுதுறாங்க. இந்த செய்தியிலிருந்து எடுக்கப்படக்கூடிய ஒன்றுதான் அண்ணல் இமாம, ஒரு இமாம் தொழிற்கக்கூடிய இமாம், இதா சவ்வ சுஃபூஃப பில் யதி, கையால அவர் சரி செஞ்சு கொண்டு போனா, கையால சரி செய்யறது ஒரு சுன்னத். எப்பயாவது ஒரு நாளைக்கு அந்த சுன்னத்தை ஹயாத்தாக்குறதுக்கு தெளி தெளிவா சொல்லி போட்டு போகணும், இல்லாட்டி என்ன பிரச்சனையா வந்துடும் இல்லையா? போயிட்டு இடையால போயிட்டு செய் செய்யக்குள்ள ஒரு நாளைக்கு அந்த சுன்னத்தையும் எல்லா சுன்னத்துகளையும் ஒரு தடவையாவது குறைஞ்சபட்சம் ஹயாத்தாக்குறதுக்கு முயற்சி செய்யணும். அப்ப அதுல சொல்றாங்க, அப்படி கையால சரி செய்யற நேரத்துல யுசன்னு லஹு ஐயகூல மாதுக்கிற, இந்த வார்த்தைகள் அந்த நேரத்துல சொல்றது சுன்னத் என்று சொல்லி வஜம்உஹு பைனல் ஃபிஅலி வல் கௌலி கமா குனா என்ற செய்தி சம்பந்தமாக நிறைவான செய்திகளை இப்னு அல்லாம் ரஹிமஹுல்லாஹ் சொல்லிக் கொண்டு வராங்க. சப்ப சரி செய்யறது சம்பந்தமாக இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடத்துல வாஜிப், சப்ப சரி செய்யறது வாஜிப்.
இது ஏன் சொல்றேன்னு சொன்னா அந்த அந்த அளவு பாரமான ஒன்று. இமாம் புகாரி லேசான ரஹிமஹுல்லாஹ் லேசான ஆளா இல்லையா? அவ்வளவு பெரிய ஒரு அறிஞர் இதை வாஜிப் என்று சொல்றாங்க. வாஜிப் என்று சொல்றது மட்டும் இல்ல, இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய சஹீஹுல் புகாரியில ஒவ்வொரு ஹதீஸ்களுடைய பகுதிக்கு மேல தலைப்பு போடுவாங்க. அந்த தலைப்பு வந்துட்டு அவங்களோட ஃபிக்ஹ் எந்த அளவுக்கு மார்க்க அறிவுல ஃபிக்ஹுடைய அந்த துறையில அவங்க நுணுக்கமானவங்கன்றதை அறிவிக்கும். ஃபிக்ஹுல் புகாரி ஃபீ தராஜுமிஹி என்று சொல்லுவாங்க. இமாம் புகாரியுடைய தலைப்புகள்ல விளங்கும் இமாம் புகாரியுடைய ஃபிக்ஹ் எப்படி என்று சொல்லி. இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவங்க ஒரு இந்த ஹதீஸ்களை கொண்டு வா சஃப்புகள் சரி செய்யற ஹதீஸ்களை கொண்டு வரதுக்கு முன்னால் தலைப்பு போடுறாங்க, பாபு இஸ்மி மன் லா யுதிம்மு சுஃபூஃப, சஃப்புகளை சரி செய்யாதவர்களுடைய, சஃப்புகளை பூர்த்தியாக்காதவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பாவம் சம்பந்தமான பாடம். பாபு இஸ்மி மல்லா யுதிம்மு சுஃபூஃப, சஃப்புகளை பூர்த்தியாக்காதவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பாவம் சம்பந்தமான பாடம் என்று தலைப்பு போடுறாங்க. அப்ப சப்ப சரி செய்யாம விடுறது என்று சொல்லி ஒரு பாவம். அதுக்கு கீழால ஹதீஸை கொண்டு வராங்க. அவரது பீஹி பிசனதிஹி அன் புஷைர் இப்னு யசார் அல் அன்சாரி அன் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்து பத்து வருஷமாக பணிவிடை செஞ்ச ஒருத்தர். பத்து வருஷமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட புழங்கி வாங்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருக்கமான சுன்னத்துகளை படிச்ச ஒருத்தர். எல்லா சஹாபாக்களும் சஹாபாக்கள் தான். ஆனா சில சஹாபாக்கள் சில ஸ்பெஷாலிட்டி அவங்களோட சுஹ்பத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபி என்று சொல்றது என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்ந்திருந்தவர். சஹாபி என்ற அர்த்தம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுஹ்பத் என்ற வார்த்தை சேர்ந்திருத்தல் என்ற அர்த்தம். சாஹிப் என்றால் தோழர், சேர்ந்திருக்கக்கூடியவர். இப்ப சஹாபி என்றால் சேர்ந்திருந்தவர்கள். சேர்ந்து இருந்த அந்த சஹாபாக்கள் அவர்கள் சேர்ந்திருந்த காலம், சேர்ந்திருந்த அமைப்பு, விதம், இடங்கள் அடிப்படையில் சஹாபாக்கள் வித்தியாசப்படுவார். அதுல அவங்களோட மனைவிமார்கள் அது அவங்க அறிவிக்கிற நேரம் அந்த ஹதீஸுடைய ஒரு தரம் இருக்குது. அதே மாதிரி சஹாபாக்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு அமைப்பு அறிவிக்கிற நேரங்கள் அவங்க அவங்களோட ஸ்தானம் வித்தியாசம். சஹாபாக்கள் எல்லாருமே நம்பகமானவர்கள், உறுதியானவர்கள். ஆனா அவங்க ஒரு செய்தி அறிவிக்கிற நேரத்துல அவங்க இருந்த அந்த உறவுடைய அந்த அளவு, காலம், இடம் அதுகள் நம்ம இன்னும் உறுதிப்படுத்தும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு பத்து வருஷம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்தவங்க, உதவு செய்யறதுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுத்தவங்க, அவங்களுடைய ரகசியமான நெருக்கமான செய்திகள் எல்லாம் அறிஞ்சவங்க. அவங்க பிந்தின காலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகினதுக்கு பின்னால, அவங்க பெரிய ஆளாகினதுக்கு பின்னால ஓ மதீனாக்கு வாராங்க. அன்னஹு கதிமல் மதீனத்தை, அவங்க மதீனாவுக்கு வாராங்க. ஃபகீல லஹு, மதீனாவுக்கு வந்த நேரத்துல இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நெருக்கமாக நீண்ட காலம் இருந்த ஒருத்தர் வாரார். இப்ப மதீனாவாசிகள் கேட்கிறாங்க, மூத்த ஒரு ஆலிம், மூத்த ஒரு சஹாபி வாரார். மிச்சம் காலத்துக்கு அப்புறம் மதீனால இருந்து போய்க்கிட்டு மதீனாவுக்கு வாரார். வார நேரத்துல கேட்கிறாங்க, மா அன்கர்த்த மின்னா முந்து யௌமி அஹித்த ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்திலிருந்து நீங்க அறிஞ்ச நிறைய விஷயங்கள் இருக்குது, தெரிஞ்ச நிறைய விஷயங்கள் இருக்குது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாக்கள் இருக்குது. அந்த சுன்னாக்கள்ல இருந்து நீங்க ஏதாவது விஷயங்களை நீங்க எங்கள்கிட்ட அதுல ஏதாவது மாற்றம் நாங்க செஞ்சு அதை நீங்க வெறுக்கிறீங்களா, மறுக்கிறீங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்ச நிறைவான சுன்னாக்கள்ல ஏதாவது மாற்றங்கள் குறைகளை எங்கள பாக்குறீங்களா என்று அவங்க தன்னை சரி செஞ்சு கொள்ளணும், முன்னேற்றிக் கொள்ளணும் என்ற அந்த தாகத்தோட கேட்கிறார். தாபிஊன்கள் சஹாபாக்கள் சேர்ந்து கேட்கிறார். அந்த செய்தியை அறிவிக்கிறவங்க புஷேர் இப்னு யஸார் அல் அன்சாரி என்று சொல்லக்கூடிய ஒருத்தர். அப்ப இதை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி பதிவு செய்யறாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த மதீனா வாசிகளுக்கு சொல்றாங்க, மா அன்கர்து ஷைஅன், உங்களிடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்துல நான் அறிஞ்ச சுன்னாக்கள்ல இருந்து ஏதாவது மாற்றங்களை காண இல்லை, மாற்றம் என்றால் எதையும் காணல, இல்லா அன்னக்கும் என்றாலும் ஒரு விஷயம் இருக்குது, லா துகீமூன சுஃபூஃப, சப்புகள்ல நீங்க சரியா சரி செய்றீங்கல்ல, சப்புகள்ல சரியா சரி செய்றீங்கல்ல என்ற செய்திய அந்த இடத்துல சொல்றாங்க. இது பாவம் கிடைக்கும் என்ற தலைப்பு கீழாக இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் கொண்டு வராங்க. பாவம் கிடைக்கும் என்ற தலை, பாவம் சம்பந்தமாக இங்கே எதுவும் தெளிவாக சொல்லப்படல, ஆனா பாவம் கிடைக்கும் என்ற தலைப்பு கீழால் அவருக்கு கிடைக்கக்கூடிய இதுவும் சம்பந்தமாக பேசிக்கொண்டு வராங்க. இந்த ஹதீஸுக்கு கீழால புகாரியுடைய இந்த ஹதீஸுக்கு கீழால புகாரியுடைய விரிவு நூல் ஃபத்ஹுல் பாரில ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, யஹ்தமிலு ஐ அல்லது யஹ்தமலு ஐ யகூன அல் புகாரி அஹத அல் வுஜூப மின் சீகத்தில் அம்ரி ஃபீ கௌலிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சஃப்ப சரி செய்யறது வாஜிப் என்றதை ஒரு சில நேரம் இப்படி எடுத்திக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சௌ சுஃபூஃபக்கும், சப்புகளை சரி செய்யுங்கள் என்று ஏவல் வினையில சொல்லிக்கிறாங்க. சப்ப சரி செஞ்சா நல்ல அப்படின்னு சொல்லாம சௌ சுஃபூஃபக்கும், சப்புகளை சரி செய்யுங்கள். ஏவல் வினை வந்துட்டா, குர்ஆன் ஹதீஸ் ஏவல் வினை வந்துட்டா அது டிரெக்டா அறிவிக்கிறது வாஜிபத்தான், வாஜிப் கட்டாயம் அறிவிக்கும். சில ஏவல் வினைகளை சில சவாரிகள் சொல்லுவாங்க, அதை தடுக்கக்கூடிய வேற வேற ஏதாவது அறிவிப்புகள் வேற வேற செய்திகள் இருந்தால் அது வாஜிப் என்றதிலிருந்து இறங்கி சுன்னத் என்ற ஸ்டேஜுக்கு வரும். இப்ப இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க ஒருவேளை அதிலிருந்து விளங்கி எடுத்திக்கலாம் என்று அப்படின்னு அஸ்லானி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. அப்படி அது சம்பந்தமாக பேசி கொண்டு வந்துட்டு இதுல இதுல இருந்து பாவம் என்றதை எப்படி அறிவிக்கிறாங்க என்ற செய்திகள், அது அனுசரி அவங்க வந்தது என்ன மறுத்தது அதெல்லாம் வச்சு பெரிய ஒரு விளக்கம் ஒண்ணு அங்க எழுதலாங்க, அது எங்களுக்கு தேவைப்படாது. அதே புகாரியுடைய விரிவு நூல மிர்காத் என்று சொல்லக்கூடிய நூல்ல மிஷ்காத்துடைய விரிவு நூல்ல முல்லா அலி காரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லக்கூடிய செய்திகள் அதெல்லாம் அப்படி நிறைவாக வருகிறது. அப்ப சப்ப சரி செய்தது சம்பந்தமாக உள்ள முக்கியத்துவம் முதலாவது ஒரு சில செய்திகளை பார்த்து அதனுடைய முக்கியத்துவம் என்னென்ற ஒரு முகவுர மாதிரி பார்க்கிறோம். அதை பார்த்துட்டு தான் அந்த இருபது விஷயங்கள் இருபதோ அதை அதை ஷார்ட் பண்ணி ஒரு பத்து விஷயங்களுக்குள்ளால நான் ஞாபகப்படுத்துறேன் இன்ஷா அல்லாஹ். அப்ப நாங்க இன்றைய வகுப்புல இன்னும் நிறைவாகிக்குது, நேரம் இடம் கொடுக்காது. நாங்க சஃப்புடைய முக்கியத்துவம் சம்பந்தமான ஒரு சில செய்திகளை பார்த்தோம் இல்லையா?
அது அதோடைய தொடர்பு நீக்குது இன்ஷா அல்லாஹ். அதை அதில் கொஞ்சமாக பார்த்துட்டு அடுத்த வகுப்புல நாங்க சட்டங்களை பார்க்க முடிப்போம் இன்ஷா அல்லாஹ். நிறைய சட்டங்கள் இருக்குது சப்ப சரி செய்யறவங்கள்ல உள்ள முக்கியமான சட்டங்கள். நாளாந்தம் நாங்கள் அமல் செய்யக்கூடிய, நாளாந்தம் ஒரு தடவை இல்லை அஞ்சு தடவை அமல் செய்யக்கூடிய ஒன்று. அதனால நாங்கள் தெரிஞ்சிட்டா நாங்கள் அமல் செய்யலும் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலும், அதனால பல நலவுகள் உண்டாகும். முயற்சி ஒன்று செய்வோமா இன்ஷா அல்லாஹ். இதோட நாங்க முடிச்சுக் கொள்வோம். ஏதாவது கேள்விகள் இதுக்குள்ளால இருந்தா, இந்த பேசின பகுதிக்குள்ளால இருந்தா கேட்டுக்கொள்ளலும். சுப்ஹானல்லாஹ்.